இந்தியன் 2 மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்குது. அதற்கு மிக முக்கிய காரணம் இந்தியன் முதல் பாகம். இந்தியன் முதல் பாகத்தில் கிட்டத்தட்ட எல்லா விஷயங்களுமே 100க்கு 100% சரியாக இருந்துச்சு. குறிப்பாக ஹீரோயின்கள் விஷயத்தில், அதாவது ஊர்மிளா ஒரு ஹீரோயின், மெயின் ஹீரோயினாக மனிஷா கொய்ராலா நடிச்சிருந்தாங்க. மனிஷா கொய்ராலாவோட அந்த அப்பியரன்ஸ் பார்த்தீங்கன்னா படத்துக்கான மிகப்பெரிய ஒரு விசேஷமாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரசிகர்கள் வந்து மனிஷா வந்து அப்படி வந்து இந்தியன் படத்தில் கண்டு ரசித்தாங்க. குறிப்பாக பாடல் காட்சிகளில் மனிஷாவுடைய அழகை கண்டு பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கான ரிப்பீட் ஆடியன்ஸும் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் அதுக்காகவே அதிகமாச்சு அப்படிங்கிறதும் மறுக்க முடியாத உண்மை. இன்னொரு பக்கம் கமலோட இந்தியன் படத்தில் அறிமுகமான நம்ம மனிஷா கொய்ராலா, அதாவது கமலுக்கு முதல் படமாக மனிஷாவோட, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆளவந்தான், மும்பை எக்ஸ்பிரஸ் அப்படின்னு பல படங்களில் அவங்க நட்பு தொடர்ந்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் நம்ம shankar அவர்களே அடுத்ததாக முதல்வன் படம் எடுக்கும்போது அந்த படத்துக்கு ஹீரோயினாக மனிஷா கொய்ராலா தான் போட்டாங்க. ஸோ இவ்வளவு பீடிகை எதுக்கு அப்படின்னா, இந்தியன் 2 படத்தில் shankar அவர்கள் எல்லாரும் அதிர்ச்சி அளிக்கிற அளவுக்கு, இந்தியன் 2 படத்தில் எல்லாரும் ஆச்சரியமாகிற அளவுக்கு ஒரு சஸ்பென்ஸை இந்த படத்தில் வச்சுருக்காராம். அதாவது என்ன சஸ்பென்ஸ் அப்படின்னா, இந்த படத்தில் ஒரு சின்ன கேமியோவில் நம்ம மனிஷா கொய்ராலாவே நடிக்கிறாங்க அப்படிங்கிறது தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியும், மனிஷா கொய்ராலா இளம் வயது kamal, அதாவது சந்துரு கமலோட காதலியாக தான் வருவாங்க. ஸோ இந்தியன் தாத்தாவுக்கு மகன் இறந்துட்டான். இப்போது ஒரே தொடர்பு யார் அப்படின்னா மனிஷா கொய்ராலா கேரக்டர் தான். ஸோ இந்த மனிஷா கொய்ராலா கேரக்டர் தான் இந்தியன் 2 படத்தில் நம்ம சித்தார்த்தும் ரகுல் பிரீத்சிங்கும் கண்டுபிடிச்சி இந்தியன் தாத்தாவை பற்றின பல விஷயங்களை சேகரிக்கிறதும் அவரை எப்படியாவது இந்தியாவுக்கு வர வைக்கிறதுக்குமான பல முயற்சிகளை எடுப்பாங்களாம். ஸோ Manisha Koirala character Indian 2 படத்தில் இருக்குது அப்படிங்கிறத shankar அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சஸ்பென்ஸாக வச்சுருக்காராம். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம், இந்தியன் 2ல் மனிஷா கொய்ராலா அவர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு ஸ்ட்ரென்த்து, கேமியோ இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு ஸ்கோப் இருக்கும்ல, அந்த ஸ்கோப்பை shankar அவர்கள் எப்படி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.